ஹாய் கைஸ், இன்னைக்கு கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு ஒரு கேம் ஷோ நம்ம பார்க்கலாம் வாங்க. யார் யார் இந்த கேமில் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக கமெண்டில் வந்து பின் பண்ணிவிடுங்க. கொஷின் நம்பர் 1, முதல் பேசும் தமிழ் திரைப்படம் எது? Answer Kalidas. Question number 2, Baahubali திரைப்படத்தின் இசையமைப்பாளர் யார்? விடை MS Keeravani. Question number 3, Vathikuchi திரைப்படத்தில் நடித்தவர் யார்? விடை Vijay Sethupathi. Question number 4, Theri திரைப்படத்தில் விஜயின் பெயர் என்ன? Answer Vijayakumar. Question number 5, Nayakan திரைப்படத்தின் இயக்குனர் யார்? Answer Mani Ratnam. Question number 6, Tamil சினிமாவில் நவரச நாயகன் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நடிகர் கார்த்தி.
ஓகே கைஸ், இந்த மாதிரியான கேம் ஷோ உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.